ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best friends. Bigg Boss 9ல் நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பார்த்தேன். லைவில் வீட்டு தலை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக எனக்கு பிடிக்கல, பார்க்குறதுக்கே பிடிக்கல. வீக்கெண்டில் மட்டும் விஜய் சேதுபதி சார் பேசும்போது அது நல்லா இருந்தது. அதை மட்டுமே ரசிச்சுட்டு நான் விட்டுட்டேன் பார்க்குறதையே. ஆனால் இன்றைக்கி சரி, இன்றைக்கி கொஞ்சம் நேரம் பார்ப்போம்னு சொல்லிவிட்டு லைவில் வீட்டு தலை தேர்ந்தெடுக்கிற டாஸ்க் நடக்குது. இன்றைக்கி நவம்பர் 10 இன்றைக்கி நடந்தது. அது வந்து லைவில் தான் வந்தது. பார்க்கும்போது எனக்கு நான் ரொம்ப நேசித்தவங்க, எனக்கு இவங்கெல்லாம் நல்லா விளாடுறாங்க கேம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க மேலே எனக்கு ஒரு பற்று இருக்கும். யாருன்னா கனி, Sabari, விக்கல் விக்ரம்ஸ், இவங்க 3 பேர் மேலே எனக்கு ஒரு ஒரு பாசம் இருக்கும். நல்லா கேம் விளாடுறாங்க, சொல்கிற விதத்தை சரியாக சொல்கிறாங்க, நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு வழியாக ஆக்கிட்டாங்க. அவங்க பேரை அவங்களவே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாங்க. வீட்டு தலைக்காக விளையாட வச்ச டாஸ்கில் கனியும் சாண்ட்ராவும் ஜட்ஜாக நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அதில் விளையாடினவங்க வீட்டு தலை போட்டியாளர் யார் யாருன்னா நம்ம Sabari, திவ்யா, பார்வதி, இந்த 3 பேரும் தான். இந்த 3 பேருக்கு இந்த 2 ஜட்ஜு வந்து பார்த்து ரூல்ஸ் எல்லாம் படித்து சொல்லிவிட்டு அவங்கள விளையாட சொல்கிறாங்க. அந்த பாட்டில்ஸ் 4 பாட்டில் நடுவில் இருக்குது ட்ரையாங்கிளுக்குள்ளே. அந்த 4 பாட்டில்ஸை ஒன்று ஒன்றா தான் எடுத்துகிட்டு போய் தன்னுடைய இடத்துல வச்சுக்கணும் ஒவ்வொருத்தரும். அப்படி யார் அதிக பாட்டில் அந்த கொடுத்த செகண்ட்ஸ்குள்ளே முடிக்கிறாங்களோ அவங்க தலை, வீட்டு தலை வின்னர் ஆகிடுறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதில் வந்து அப்பப்போ மாறுதல்கள் புரிஞ்சிக்காமல் இவங்க ஏதோ ஏதோ பண்ணுறதுனால 3 தடவை ரீகேம் விளாண்டாங்க. அதில் ஒரு தடவை பார்வதிக்கு கண்ணில் அடிபட்டுருது. Sabari விளாடும்போது அவங்க கண்ணெல்லாம் வீங்கி போச்சு. அதுலேயுமே அந்த பொண்ணு வந்து அது நல்லா நல்ல ஸ்பிரிட் உள்ள பொண்ணுங்க, நல்லா தான் விளாடுது. அது பல குறைகள் அவங்கக்கிட்ட இருக்கலாம். ஆனால் அவங்கக்கிட்ட எதிரிக்கிட்ட இருந்தாலும் நம்ம ஒரு நல்லதை நம்ம எடுத்துக்கும் போது தான் நமக்கு ரொம்ப நல்லது. அவங்க அதை விட்டு கொடுக்கவே இல்லையே அந்த விளையாட்டை. அந்த வீங்கின கண்ணோடயே விளையாடுறாங்க. நீங்கள் விளையாட முடியுமான்னு கேட்குறாரு பிக் பாஸ். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நான் விளாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கி மண்டெல்லாம் விண்ணு விண்ணுன்னு தெரிக்கும். நமக்கு தெரியாதா கண்ணு வீங்கி போனால் எப்படி இருக்குன்னு, அந்த இடது கண்ணு வலது கண்ணு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் கேமராவில். அது விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெரிக்கும் அப்படி வலி. இருந்தாலும் அந்த பொண்ணு அப்படியே விளையாடுது, நல்லா தான் விளையாடுது, விட்டு கொடுக்கல. போயிட்டு சபரிக்கிட்ட மோதுது அது. அப்போது சபரியுமே வந்து அவர் விளையாட்டில் ஒரு நியாயமாக இருந்துக்கிற மாதிரி தெரியல. நான் இந்த தலை டாஸ்க்கை ஜெயிச்சே ஆகணும், நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கிங்க அப்படின்ற மாதிரி அவர் இறங்கி விளையாடுறாரு.
ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்கு தான், இடித்து தள்ளுறது அதெல்லாம் பண்ணுறாரு. பேசுகிறதுமே வந்து கொஞ்சம் பொய் பேசுகிறாரு. நான் கவனிச்சிட்டேன் இன்றைக்கி. என்ன Sabari பொய்யெல்லாம் சொல்கிறாரு, சொல்லாத வார்த்தை. இந்த பார்வதி எதையும் சொல்லலை, வந்தது கோவம் அவங்களுக்கு, அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க, மென்று முழுங்கிட்டாங்க அந்த வார்த்தை என்னன்னே சொல்லாமல். ஆனால் என்ன அவங்க சொன்னாங்க, அந்த வார்த்தையை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், மறுபடியும் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிவிட்டு அதை அப்படியே பெருசு பண்ணி எல்லார்ட்டையும் அப்படியே காதில் கொண்டுன்னு போகிறாரு. அதுக்கும் விக்கல் விக்ரம் என்ன சொல்கிறாரு, அவன் கிட்டே இருந்தான், அவன் காதுக்கு என்ன ஊந்துதோ நமக்கெல்லாம் தெரியாது இல்லைன்னு பயங்கர ஜால்ரா அடிக்கிறாரு. விக்கல் விக்ரம் சார் இப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் நடந்துக்கிறாரு. அவர் பார்வதி கிட்ட சண்டை போடும்போது அவருடைய முக பாவனைலாம் நீங்கள் பார்க்கணுமே. நம்மளாம் நம்ம வீட்டில் பக்கம் பக்கத்தில் கூட அந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாங்க. உடல் மொழியெல்லாம் பயங்கரமாக நளினமாக ஆக்கி என்னென்னமோ அடித்து கையை தட்டி கண்ணை பிதுங்கி கஷ்ட கோணலாக்கி அவங்கள பார்வதியை வந்து பழிக்கிறாரு. அவங்களும் சண்டை போடுறாங்க கூட. ஆனால் இவ்வளோ நாள் அழகாக டீசெண்டாக இருந்த விக்கல் விக்ரம்ஸ் இன்னைக்கு இப்படி மாறி இருக்கிறாருன்னு சொல்கிற ஒரு முகம்தான் இன்றைக்கி நான் விக்கல் விக்ரம்ஸை பார்த்தேன். அப்புறம் வந்து அந்த கேம் விளாடும்போது பார்வதி வந்து அந்த ட்ரையாங்கல் கோட்டுக்குள்ளே கால் வச்சுட்டாங்க, 2 அடி வச்சுட்டாங்க. அது உள்ளே போகக்கூடாது அப்படின்னு, அதாவது அங்கேருந்து டிஃபென்ஸ் பண்ணக்கூடாது பாட்டில் எடுக்க வரும்போது, அவ்வளோதான். ஆனால் யாரும் டிஃபென்ஸ் பண்ண வரல. ஆனால் பார்வதி அந்த கோட்டு உள்ளே 2 அடி உள்ளே வச்சுட்டாங்க. நீங்கள் வெளியே நில்லுங்க, டிஃபென்ஸ் பண்ண வரும்போது இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வந்து டிஃபென்ஸ் பண்ணக்கூடாது, வெளியிலேருந்தே பண்ணுங்கள், உள்ளாலேயும் ஓடி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். உடனே நீங்கள் அந்த கோட்டு உள்ளே வச்சுட்டீங்க காலை, யாருமே இல்லை, விளையாட்டே வந்து அவங்க தடுக்கிறதுக்கோ அவங்க அது வழியாக போய் ஏதோ பாட்டில் எடுக்கலாங்க, 2 அடி வச்சுட்டாங்க பேசினே பேச்சு வாக்கில். உடனே நீங்கள் ஆட்டத்துலேருந்து வெளியேற்றப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விக்கல் விக்ரம்ஸ் அங்கேருந்துன்னு கத்துறாரு. அதையுமே கனி கேட்டு அப்படியே ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆட்டத்துலேருந்து பார்வதி வெளியேற்றப்படுறாங்க, தகுதி நீக்கம் கிடையாது, நீங்கள் வெளியேற்றுறீங்க. எனக்கு இது ஒன்றுமே புரியல, என்னது இது, அங்கே என்ன நடந்தது? காலை வச்சுட்டாங்க அதானே, அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே நின்று விளையாடுங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்து வெளியே தான் நிற்க வைக்கணும். ஆட்டத்துலேயே நீ இல்லை, நீ போ, ஆட்டத்தை விட்டு போ சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பார்வதியை ஏற்றுக்கவே இல்லை. அதை ஏற்றுக்காமல் நான் முடியாது, இது ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ரூல்ஸ் கிடையாது, ஆட்டத்தை விட்டுலாம் போக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லின்னு அவங்க அடங்க மாட்றாங்க. ஆனால் ஆடியன்ஸாக இருக்கிற கண்டஸ்டண்ட்டு பல பேரும் ஜட்ஜில் கனியும் சேர்ந்து தீர்ப்பு சொல்லிட்டாங்க, நீங்கள் ஆட்டத்தில் கிடையாது, இனிமேல் 2 பேர் தான் விளையாட போகிறாங்க, சபரியும் திவ்யாவும் தான் விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திவ்யா கிட்ட போய் பார்வதி தான் இவங்கெல்லாம் நீக்கினவங்க தான் அவங்க ஒத்துக்காமல் போய் அந்த பாட்டில் எடுக்க போகிறாங்க. மறுபடியும் ஆட்டத்தை அவங்க கண்டினியூ பண்ணுறாங்க. இவங்க சொன்னாலும் ஒத்துக்கல பார்வதி. அந்த வீங்கின கண்ணோட போகிறாங்க. போனால் அவங்க திவ்யா வந்து அந்த பாட்டில் மேலே கை வைக்கிறாங்க, பார்வதி வருதுன்னு. ஏங்க நீங்களாம் தான் அவங்கள தகுதி நீக்கம் பண்ணிட்டீங்க, கேம்லேயே கிடையாதுன்றீங்க. அவங்க வந்ததுனால அவங்க பாட்டிலில் கை வச்சாங்க. நீ பாட்டிலில் கை வச்சிட்ட, நீயும் கிடையாது ஆட்டத்தில், நீ வெளியேறு, திவ்யாவை வெளியேற்றுறாங்க. இதுக்கு சபரிக்கு இந்தமாரி கேமே நடத்தாமல் தலைவர் போஸ்ட்டை அப்படியே எழுதி கொடுத்துருக்கலாம் கனி, அவங்களுடைய சப்போர்ட்டெல்லாம் சேர்ந்து. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. கனிக்கு ஜட்ஜி போஸ்ட் கொடுக்குறாங்க. நம்ம வந்து பெரிய ஜட்ஜாக தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாக வீட்டில் இருந்தீங்கன்னா நம்ம ஜட்ஜாகவே ஒரு விஷயத்தை நியாயமாக தீர்ப்பு வழங்கலாம். போஸ்ட்டே கொடுத்து நம்ம ஜட்ஜிக்கு சொன்னாலும் கனி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அவசரம் காமிக்கிறாங்க. Sabari வின் பண்ணணுன்றதுல ரொம்ப அவங்களுடைய எஃபோர்ட்டு தான் அதிகமாக இருந்தது. Sabari வின் பண்ண, Sabari போட்ட ஃபிசிக்கல் எஃபர்ட்டை விட கனி போட்ட மென்டல் அந்த உணர்வுபூர்வமான அந்த எஃபர்ட்டு தான் அதிகம். அவரை அவங்க தேர்ந்தெடுக்க ரொம்ப அவசரம் காமிக்கிறாங்க. இப்போ முடிஞ்சிச்சா, இப்போ இது இவர் தான் இவர் தான் சொல்கிறாங்க. அப்புறம் அவருக்காக சப்போர்ட் பண்ணி ஜட்ஜு சண்டை போடுறாங்க. இது வந்து எனக்கு இன்றைக்கி கனி ஜட்ஜு பண்ண மணல் அப்படியே லைட்டாக அவங்க ரொம்ப பாசமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். சுகர் கோட்டிங்குன்னு நம்ம விஜய் சேதுபதி சார் சொல்லுவார், சுகர் ஃபேக்ட்ரின்னு சொல்லிக்கிறாரு. அதையெல்லாம் மீறி அவங்க இன்றைக்கி நடந்துக்கிட்டது நீங்களே பாருங்களேன். இன்றைக்கி நவம்பர் 10 அன்றைக்கி இந்த மாதிரி விளையாடி இருக்கிறாங்க. எனக்கு 3 பேர் மேலுமே இன்றைக்கி பிடிக்கவே இல்லை. அவங்க தலை டாஸ்க்கு வின் பண்ண விதம், அவங்க 3 பேரும் ஒஸ்ட்டாக விளையாடினாங்கன்னு தான் எனக்கு நான் லைவில் பார்த்ததில் எனக்கு புரிஞ்சுது. அது கேம் தான் இருந்தாலும் நாமளும் பார்க்குறோம்ல. அவர் பிக் பாஸ்ஸு 3 தடவை ரீ கேம் விளையாட வச்சார். அப்போ கூட மாறலை. கொஞ்சம் கொஞ்சம் திருத்தங்கள் தான் மாற்றே தவிர கனி மாற்றிக்கவே இல்லை. அவங்களுடைய கோலெல்லாம் சபரியை தலையாக்கணும். இப்போ Sabari ஜெயிச்சே தலை பதவி வாங்கியிருந்தால் கூட இந்த கனி அவங்க பண்ணது எனக்கு அதுக்கு சபரிக்கு வந்து சபரியுமே இந்த மாதிரி என்னெல்லாம் ஜெயிக்க வைக்காதீங்க, நான் நேர்மையாக விளாட்றேன்னு சொல்லியிருக்கணும் ஒரு நேர்மையானவராக இருந்தால். அதை விட்டுட்டு அவங்க சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் எடுத்துக்கிறாரு. அப்புறம் அவருடைய டீம்னு ஒருத்தவங்களை சில பேர் உருவாக்கி வச்சு அவங்கக்கிட்ட அவர் வந்து அதெல்லாம் பேசி தான் செஞ்சது சரின்றதை ஆர்கியூ பண்ணி ஆர்கியூ பண்ணி புரிய வைக்கிறாரு. இப்போ புதுசாக போன கண்டஸ்டண்ட்டில் சில பேர் 3 பேர் பார்வதி பக்கமே நியாயம் பேசுனாங்க. எங்களுக்கு புரியுது அப்படின்னு சாண்ட்ரா அவர்களும் பேசுனாங்க. எனக்கு வந்து லேட்டாக தான் புரிஞ்சுது. அப்படியே நானே வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தாலும் அவங்க ஓட்டெடுப்பில் அவங்க பக்கம் மாற்றின்னு இருப்பாங்க போல இருக்குன்னு உண்மையெல்லாம் பேசுகிறாங்க. திவ்யாவும் வந்து இந்த அளவுக்கு நடந்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. Sabari அவர்களுமே எல்லாரையும் வீட்டு தலையாயிட்டு டீம் பிரிக்கும்போது பார்வதியும் திவ்யாவையும் டாய்லெட் கிளீனிங்க்கு 2 பேர் போதும், அதுக்கு அதிக ஆள் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரித்தார். எனக்குமே அப்போ மனசில் பட்டுது, சபரிக்கு என்ன இந்த மாதிரி குணம், கூட விளாண்டாங்கன்றதுனால டாய்லெட் க்ளீனிங்க்கு 2-3 பேர் 4 பேர் போடுவாங்க எப்பயுமே. இப்போ 2 பேர் போதும், அதுக்கு மேலே ஆள் தேவையில்லைன்னு அந்த 2 பேரில் கண்ணடிப்பட்டு வீங்கி போயிருக்கிற பார்வதி ஒன்று, திவ்யா ஒன்று, இவங்க 2 பேரும் இவர் கூட தலை டாஸ்கில் போட்டி போட்டவங்க. அதை அவங்களுமே திவ்யாவுமே கேட்டுட்டாங்க, உங்கள் கூட நாங்கள் போட்டி போட்டோன்றதுனால எங்களுக்கு இந்த மாதிரி 2 பேருக்கும் ஒன்றா இந்த மாதிரி டாய்லெட் க்ளீனிங்கு போஸ்ட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பார்வதியுமே நான் 3 தடவை டாய்லெட் க்ளீனிங் வந்துட்டேன்ப்பா, எனக்கு வேறு கொடுங்கன்னாங்க கண்ணை அடிப்பட்டதோட. அவர் அதெல்லாம் கிடையாது, நான் ரொம்ப கராரான ஆள், ரொம்ப கரெக்டான ஆளுன்ற மாதிரி நடந்துக்கினார். ஆனால் நான் என் மனசில் வந்து பார்வதி, திவ்யா இவங்கெல்லாம் விடுங்க, இவங்க பண்ணது தான் எனக்கு மனசு ரொம்ப நெருலாகுது. இவ்வளோ அழகாக சிறப்பாக விளையாடிட்டு சரியாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு இப்படி குரூப்பாக விளையாடி கேமே நல்லா இல்லை. அவங்க 2-3 பேர் மேலேயும் இன்றைக்கி விளையாடின தலை டாஸ்கில் எனக்கு கொஞ்சம் கூட மதிப்பே இல்லை. அந்த அளவுக்கு விளையாடிட்டாங்க. அவங்க மற்றவங்க பார்க்குறாங்கன்னு கூட தெரியல. நம்ம வின் பண்ணணும், நம்ம சப்போர்ட் பண்ணணும், இதுதான் அவங்க மைண்டுக்குள்ளே இருக்குது. பார்ப்போம், இதை பற்றி விஜய் சேதுபதி சார் சனிக்கிழமைகளில் பேசுவாரா என்னன்னு தெரியல. நாம் பேசிக்குவோம், அதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடைக்குதா இல்லை என்னன்னு பார்ப்போம். அது அவங்க வேறு மாதிரி விதமாக பேசலாம், நம்ம தெரியல. ஆனால் நான் பார்த்ததுக்கு கனி அவர்கள் ஜட்ஜாக இருக்க லாய்க்கே இல்லை. அதே போல் Sabari அவர்கள் பொய்யெல்லாம் சொல்கிறாரு, அவரும் நல்லா விளாடல கேமு. இவர் விக்கல் விக்ரம்ஸு அவருடைய உள்ளே இருந்த வேறு ஒரு முகம் நல்லாவே இல்லை. அந்த இது அந்த குணாதிசயம் வெளிப்பட்டது. பாவம் அவருக்கு, அவர் நினச்சிக்கிட்டாரு இப்படிலாம் பழிச்சு காட்டுறதுனால அவங்க அசிங்கப்படுவாங்கன்னு. பாரும் கூட கூட சண்டை போடுறாங்க, அவங்களும் நிறுத்தலை. ஆனால் விக்கல் விக்ரம்ஸோடைய மரியாதை குறைஞ்சி போயிடுச்சு மனசில் நமக்கு, அவர் இப்படி பண்ணுறாருன்னு. அதுதான் நான் உங்களோட கலந்து பேசிக்கினேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வர வீடியோஸில் நீங்கள் பாருங்கள், டேரெக்டாக நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அப்போ பாருங்கள் என்னென்னு. Thank you friends, thank you so much, thank you for வாட்சிங்.